கிட்டு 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 மன எட்டியாது மறிவிட்டு கிட்டு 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 மன எட்டியாது மறிவிட்டு வீர வீரனாக அட சூர சூரனாக அட வீர வீரனாக சூர சூரனாக அட ஆற வாரம் அப்புறம் ஓடி வர்றோம். அட ஆற வாரம் அப்புறம் ஓடி வர்றோம். ராணி வீரன் அந்த அண்டமான பூமி கை கொண்டு கொள்ளு வேணும். இந்த அண்டமான பூமி கை கொண்டு கொள்ளு வேணும். ஐயா தகிட்ட தகிட்ட மல துணி பட்ட மல விட்ட தகிட்ட தகிட்ட மல துணி பட்ட மல விட்ட இந்த அண்டா கிட்டு கிட்டுன்னு.
அப்பாடா இவன் சோறான் தாண்டா அஞ்சாறு பேத்த வெட்டுவான். அப்பாடா இவன் அப்பாடா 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 இவன் சோறான் தாண்டா அஞ்சாறு பேத்த வெட்டுவான். அஞ்சாறு பேத்த வெட்டுவான்டா. அஞ்சாறு பேத்த வெட்டுவான்டா.
ஏன் அதெல்லாம் தண்ணி கொடுக்கறதா?
அவன் ரெண்டே ரெண்டு போடலாம் இல்ல.
ஓட்டு கேளு.
அவன் ரெண்டே ரெண்டு போடா.
எப்படியா?
அதுல தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு. அதுல தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு. அதுல தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு.
தண்ணி இருக்குது, ஐயர் இருக்குது.
ஏரியில தண்ணி இருக்கு, எதிர்த்து வீட்டுல பொண்ணு இருக்கு. ஏரியில தண்ணி இருக்கு, எதிர்த்து வீட்டுல பொண்ணு இருக்கு. வாழ தோப்பு இருக்கு, கொலை கொலையா காத்து இருக்கு. இந்தா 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 இந்தா. வாழ தோப்பு இருக்கு, கொலை கொலையா காத்து இருக்கு.
ஐயா வாழ பழம் தோலே.
ஐயா வாழ பழந்தோலு.
நீங்க பாருங்க, பாட்டு நல்லா இருக்குதா? என்ன சுத்தி மதியால பாடுறீங்களா?
இல்ல இல்ல, நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க.
கிடையாது, புத்தி கிடையாது, நீ பாடு பாக்கலாம்.
என்ன சுத்தி மதியால பாடுறீங்களா?
இல்ல எங்களுக்கு
அதான் ஒத்திகை கிடையாது, நீ பாடு.
அதாவது பெரியவங்க சொல்றாங்க சுதி மதி கெதின்னு.
ஆமாங்க ஐயா, நீ கரெக்டா பாடுங்க.
கரெக்டா பாடுங்க. நான் சொல்லி என்கிட்ட
நீ அம்மா பாடி போயிட்டு வா, நீ பாடுங்க.
ஏன்னா அவங்க நல்லா புடிச்சு.
இப்ப பாரு, நான் பாட பாட என் தம்பி எப்படி பாடுவான் பாரு.
ஆ பாடு பாடு.
மகாராஜா, நான் பாடக்கூடிய பாட்டு நீ ஒரு ஆள் தான் பாட முடியும்.
ஐயா
பாடுறீங்களா?
பாடுறேன்.
ஐயா வாழ பழம் தோலு.
ஐயா வாழ பழந்தோலு.
ஓ, உன் தம்பி தான் பாடணும்.
ஏங்க நீங்க கரெக்டா பாடணும். ஐயா வாழ பழம் தோலு, வாழ பழம் தோலு, வாழைய மௌன பூண்டு.
ஆய் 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 ஆய்.
மகாராஜா, இவங்க பாடின பாட்டுலாம் சரியில்லை.
ஆ சரியில்லை.
நான் பாடுற பாட்டு பாடு.
பாடு.
டன் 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 டருனா டன் டன் டருனா நீயோட பாட்டு.
தன் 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 தன்.
எங்க அவன் கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டு மகாராஜா.
ஏடா
மகாராஜா, நீங்க எப்ப அந்த வேலை செஞ்சீங்க? யாருங்க? ஐயா நான் சொன்னீங்க.
இந்த ஊரு உந்த பாவம் சும்மா உள்ளடா இது.
நான் பேசி வந்தேன், டேய் முடியல அந்த பட்டுக்காரர் இருந்தாங்க. எங்க எங்க சூடவேசார் வந்தாங்க.
போறாரு, ஆட்ட போறாரு.
ஆ
என்ன கட்டு என்ன ஆடுறாரு பத்தியா?
என்னடா
அதுதான் அடிக்கிற அடி அப்படி புடிங்கிட்டு குஞ்சு
மகாராஜா குச்சி திட்டிக்கிச்சு.
ஐயோ
மகாராஜா அரியா புள்ள வாயில தெரியாத வந்துருக்கு குஞ்சம். ஏண்டா உனக்கு என்னத்தா இங்க வாடா.
காட்டு வந்த காடு வந்த கோழி குஞ்சு வாசிதா கோழி குஞ்சு.
என்னத்தா என்னத்த காட்ட மாட்டாங்க கைன்னு அங்க போனது என்ன கம்மியாட்டி உதவாங்க சூத்த காட்ட மாட்டேன்னு சொல்றேன்.
ஆ ஆ
நான் வருகிற போது ராத்திரி எங்கே?
நான் போய் கண்டுபிடிச்சி இழுத்துட்டு வரேன். எங்கேயோ ஓடியானா
டேய் பையா முனியா,
நல்லா கூப்பிடு.
ஏய் மகாராஜா கூப்பிட்டாரா?
மயிரை புடுங்க கூப்பிடுறாரு.
மயிர புடுங்கிறதுக்கு
முனியா, உன்னை சீக்கிரமா அழைத்து வர சொன்னார்.
ஓ
உன்னை சீக்கிரமா கூப்பிட்டு வர சொன்னார்.
அவன் அடிச்ச அடியில நான் ஓடியாந்த ஓடத்துல குறுக்க கல்லு கால் தடுத்து திடீர்னு விழுந்து
அவன் அடிச்ச அடியில ஓட்டத்துல நடுங்கி தடுத்து விழுந்து. ஆமா. டேய் டேய் தம்பிடா, டேய் ஏன்டா முந்தா நேற்று இப்போ 3 நாளைக்கு முன்னாடி நான் ஒட்டந்தூர் தானே எங்களுக்கு பக்கத்தில் ஒட்டநந்தல ஒட்டந்தூர் அது ஒட்டநந்தல் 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 ஆடினா இது மாதிரி தான் 4-5 பசங்க எனி டைம் பேசிக்கிட்டே இருந்தானுவ.
ஒட்டியந்தல்.
ஆமா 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 வந்துட்டு போனாரு, எடுத்தாரு,
மகாராஜா கோவம் வந்துட்டு கிட்டுக்கிட்டு போனாரு. சாத்தி ஒரு கையில எடுத்தாரு, இருக்கக்கூடிய கத்தி ஒரு கையில எடுத்தாரு. தூக்கம் விட்டு போச்சா? என்ன அப்படியே பாக்குறேன்? மகாராஜா பார்த்தாரு, ஓ இது மாதிரி பசங்களா பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையில சாத்தி எடுத்தாரு, ஒரு கையில கத்தி எடுத்தாரு.
பார்த்தாரு. ஆமா சாத்தி எடுத்தாரு, கத்தி எடுத்தாரு.
திடீர்னு திடீர்னு அங்க போய் குஞ்சு கழிச்சாரு.
ஐயோ
நெஞ்ச நெஞ்ச ஐயோ மகாராஜா, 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 ஐயோ ஐயோ, நீங்க சொன்ன உடனே அப்பேற்பட்ட உங்களுக்கு அறியாமல் இருக்கக்கூடிய காவலனை நாங்க போய் கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு கூட்டு வரலான்னு இங்கிருந்து போனா, ஐயோ ஐயோ மகாராஜா, நீங்க வந்த ஒரு கெடியில, ஒரு நொடியில, ஒரு பயத்துல உங்களை பார்த்த உடனே கிட்டு கிட்டு கிட்டுன்னு பயந்து ஓடினா பாருங்க.
என்ன காவலனை போனா நான் வந்தவர் கடினிலே ஒரு நொடியிலே பார்த்துடனே
சின்னதா முளைச்சு தடுத்து அப்படியே வயிற்றுல குத்திக்கிட்டு கீழே விழுந்து பேர் மாதிரி செத்துட்டாங்க.
சின்னதாமலத்து என்ன பேர் பாரு.
சுத்தமா செத்துட்டான்.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏங்க எல்லாரும் வாங்கணும். அவன் ஏமாமா இங்க வா.
ஏம்பா
அதுல பாரு பெரியப்பா.
ஏய்
சரிவா சரிவா சரி விடு. ஆயிருந்தாலும் நான் உனக்கு போராட்டம், அவன் பிறந்திருப்பான். அப்ப
அதான் உண்மை.
நீ உள்ளே அவன் நேரம் அடிப்பான். நேரம் அடிப்பான்.
யாருக்கு பிறந்தா?
ஆ
கொண்டாட வாத்தமா கண்ணனுக்கு பிறந்தீங்க. அண்ணனுங்க.
இப்ப மேல அடிப்பான். ஆமா, என்ன காரணம் இவன்? ஐயோ ஐயோ.
ஐயோ நாயா
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏய்
சைலண்டா இருங்கப்பா, சைலண்டா இருங்க.
அம்மா சொல்றது கேளு.
சாயந்தரமே சொன்னேன்டா வாங்கிட்ட.
என்னன்னு சொன்ன?
எப்பா இப்ப வர சரக்கெல்லாம் கெமிக்கல் கலந்த சரக்கா இருக்கு,
ஆ ஓ, இப்ப வர சரக்கெல்லாம் கெமிக்கல் கலந்துருக்குது.
கலந்துருக்கு.
ஆமா,
அதை ராவா குடிச்சா அது சரி வராது, வயிறு பூரா போய் எரிஞ்சிக்கினே போகும்.
சரி வராது.
போக போக தொண்டையில இருந்து வயிறு வரைக்கும் எரிஞ்சிக்கின்னு போகும்.
ஓ, வயிறு எரிச்சல் கொடுத்துரும். ஆமா.
தண்ணியை கலந்து குடுறான்னு சொன்ன நாங்கள் ஒக்காலா போய் நீ அவனுக்கு தண்ணி கலந்து குடுத்தியா?
ஆஹா, இல்லையே.
நீ அப்படியே கொடுத்ததுனால அவன் பூராவும் அப்படியே சாப்பிட்டுட்டு அவன் ஐயோ ஐயோன்னு கொலை எரியுதுன்னு அழுகுறான்.
ஆமா, இங்க ஆட முடியாத சொல்றான்.
ஆ ஆ கொலை எரியுதுன்றானே, அதை போல குடுக்கலாமாடா ஒக்காலா போய்?
ஆட முடியாத. ஐயோ கொலை எரியுது, வயிறு எரியுது. தப்புதான் மகாராஜா.
என்ன பாரு,
என்ன சொல்றாரு கேட்டு. யாரு
உக்கால போய்
அப்படிதான் கேட்டிருந்தாலும் நீ கேட்டு நிக்கலாமா?
ஆ
சொல்லு.
அவன் மயிரை புடுக்கல, ஏன் மயிரை புடுக்கல?
ஆ ஆ
அது கிடையாது. என்ன அறியாமல் அந்த மந்திரி ஆகப்பட்ட இருந்து விட்டானே.
இருந்து விட்டானே.
என்ன
நானும் எங்க பெரியப்பானும்.
நீ எனக்கு போட்டு எங்களை குழப்பி வைக்கிற.
அடே பாவி சண்டாளா, இது நாள் வரைக்கும் என் அருகாமையிலே மந்திரியாக செய்திருந்தவன் இன்று நாள் இறந்து விட்டானே.
இருந்தவன் ஆமாங்க,
அப்படியே அவன் இருந்திருந்தாலும்
ஆமா,
இருந்தாலும்
அவனுடைய பாடியை கொண்டு வந்தால் அவனுக்கு ஒரு ஈமக்கடை செய்ய வேண்டும்.
ஆமாங்க. ஐயோ, நம்ம கடமைங்க அது.
அதனால்
ஆ
நம்ம வீட்டுல வேலை செய்யற பையன், நம்ம கடமை.
ஆஹா ஆ
அவனுக்கு என்ன வேணாலும் செய்யலாம். நாம
என்ன வேணா செய்யலாம்.
அதனால்
கொடுத்தது போவ, இருக்கிறத நாம அவனுக்கு எல்லாத்தையும் வழி கூட்டி அனுப்பிச்சுட்டு போகலாம்.
ஆ ஆஹா
கண்டிப்பா காமிச்சிடுறேன்.
கட்டாயம். ஆமா, நீங்க முயற்சி பண்ணுங்க.
மகாராஜா, இப்ப என்ன உங்களுக்கு வேணும்? ஆஹா இருந்திருந்தால் ஆஹா உடனே போயிடும்.
அப்பேற்பட்டு பாடியை கொண்டு வந்தால் அவனுக்கு ஒரு ஈமக்கடை செய்ய வேண்டும். பாடி தூக்கிட்டு போய்
ஏன் தூக்கிட்டு வரேன். ஏமா அங்க உட்காந்து
ஏபியா
அடிப்பான்.
ஓ,
ஏன் முனியா பாடி தூக்கிட்டு வர சொல்றேன்டா.
ஒரு ஆள் வந்து ஏன் பாடி தூக்கிட்டு போக முடியாது?
பின்ன உன்னை தூக்கிட்டு வரணும், சேர்த்து எடுக்க வேண்டியதான் வேணும்.
பின்ன கேஜிபி தாண்டா வரணும்.
நீ ஒரு மணி எடுத்துக்கிற, இன்னும் அத்தனை கூட்டுக்கிற, அப்பதான் பாடி பண்ணி சேர்க்கலாம்.
ஆ ஆமா எப்பா என்னால வாங்க முடியல, நீங்க ரெண்டு பேரும் தான் லாகிக்கிறீங்க இந்த வேலைக்கு.
யாரு? அதான் படுத்து படுத்து ரூம் பண்ணலாம், படுத்து தூங்க.
டேய் வாங்க,
அதான்
ஆ வாங்க, ரெண்டு பேரும் இருக்காங்க பாரு.
மாட்டி போடுற இன்னைக்கு அம்மா அவங்களா? ஏண்டா என்ன இந்த குச்சி தாங்குமா?
தாங்கும், கன்ஃபார்மா தாங்கும்.
நான் சொல்ற மாதிரியே சொல்லிட்டு போங்க. மகாராஜா பாடி வருது.
மகாராஜா பாடி வருது, மகாராஜா பாடி வருது, மகாராஜா பாடி வருது, மகாராஜா பாடி வருது,
வாங்க வாங்க.
மகாராஜா பாடி வருது.
மகாராஜா, என்ன கேட்டீங்க?
என்ன பாடி கேட்டு
பாடி தான் கேட்டீங்க. இதான் உங்க பாடி.
அங்க போங்கடா, அங்க போங்க.
ஏண்டா
டா இங்க வாடா, டீ கடைக்கு இங்க.
எங்க கூட இருந்தவன்?
பாடி பாடி வச்சு வரேன்.
ஏய் பையா, ஏய் வாடா டேய்.
போட்டு இந்த பாடி தூக்கிட்டு வந்துருக்காங்க.
ஏண்டா ஏப்பையா
மகாராஜா பாடி எடுத்துட்டு நடந்த உடனே இங்க என்ன கிடைக்குதுன்னு காட்டு போனா போய் உன் முகம் போட்டுதான் பாடி அவன்கிட்ட போய் தீடு வந்துட்டான்.
ஆ ஆ இங்க கிட்ட கலாட்டியால போன. ஆ ஆ
அந்த பைத்தியக்காரன் பாடி போட்டிருந்தா ஒரு 5-6 வயசு இருக்கும்.
ஏன் மாமா, என் மாமாக்கு எத்தனை வயசு ஆகுது? 6 வயசு குழந்தைடா பாடி போடுது.
இந்த அவன் மேலே பிடி அப்படின்னா நானும் அந்த வந்து கேட்பான். யாரோ மோசக்காரத்தாரு.
எங்க எங்க இந்த படை கேட்டா, இந்த படை கேட்டா, எந்த படை கேட்டா, இந்த படை கேட்டா நானு.
எந்த பாடி கேட்டீங்க? எந்த பாடி கேட்டீங்க?
என்ன
எந்த பாடி?
ஏண்டா திரும்புற கம்யூனிட்டி?
இது கிடையாது.
ஏய்
இது கிடையாது.
அவன் இறந்தான் அல்லவா இந்த பிரேதத்தை.
எங்க போறாங்க சொல்லுங்களா?
ஆ, இது கிடையாது.
இது கிடையாது. அவன் இறந்தான் அல்லவா?
ஆ
அந்த இறந்த பிரேதத்தை தூக்கிட்டு வர சொன்னேன்.
ஆ ஆ
அவன் இறந்தா அந்த பிரேதத்தை போய் தூக்கிட்டு போ.
ஏன் மகாராஜா, எனக்கு ஒரு டவுட்டுங்க. நம்ம 16 பேருக்கு இன்னும் ஒரு ஆள் சேர்த்து வந்துக்கிறோம். 17 பேர் வந்துக்கிறோம்.
வந்திருக்கா.
மத்தவங்க ஒரு நாளே ஒரு இடி இட்லி தின்னுவோம். அது மாதிரி இருக்கும்போது 17 பேர்த்துக்கு இது இட்லி சுட்டா பத்துமாங்க?
இது இட்லி சுர துணியா இது?
சூர வசக்காரன் வந்தா நல்லா போயிட்டு தெரியாது, அதை கைட்ட வேண்டியதானே.
ஓய் தம்பி, டேய் ஓய் அவர்றாத.
நிஜதான் அந்த அம்மாச்சி பாட்டி வந்துச்சுன்னா என் தம்பிக்கு பித்து பிடிச்சிக்கும். ஐயா தலைவர்கிட்ட சொன்ன தலைவர் நான் சொல்லல.
யாரு பத்தி?
அதுதான் எருப்பு புத்துடா, அடி வைக்காத, அங்க போய் அடி வச்சு.
யாரு தெரியும், அந்த நின்னா அடிப்பாரு அந்த.
ஓய் தம்பி, ஓய் அவர்றாத.
டேய், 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 டேய். அட, டேய், அவன் உக்கார வை. அவன் சொல்லுவானா, அவன் கையில நீ புடுங்கல.
எங்கடா முனியா?
டேய் முடியா பையா,
முனியா பையா கிடையாதா? முனிய கூட்டுவா. முனிய பையன் போய் கூப்பிடுறான்.
ஏ பையா,
ஓ பையனா
ஏ மகாராஜா கூப்பிடாரா?
எது கூப்பிடுறாரு?
மயிறு புட்டிங்க
இப்ப என்ன சொன்னாரு?
உன்னைய உன் செத்த பாடி தூக்கிட்டா சொன்னாரு.
செத்து போன பணத்தை கேட்டா இது அனாதி போனோம், இங்க இருந்து கள்ளக்குறிச்சி போறதுக்குள்ள நாறு குடும்பம்னு கட்டை மேல கட்டை வச்சு அது மேல அவங்க கட்டி வச்சு சுத்தமா எரிச்சுட்டாங்கன்னு சொல்லு.
ஆ ஆ ஆ கட்ட மேல கட்ட வச்சு அவத்த வச்சு
போ போடா.
நாளைக்கு ஏறிக்க மாட்டாங்களா? ஐயோ மகாராஜா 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 மகாராஜா
என்ன போச்சு? என்ன போச்சு?
இங்க இருந்து நாங்க போறதுக்குள்ள மகாராஜா ஒண்ணு பார்த்த உடனே வார்த்தை வர மாட்டேன்.
போறதுக்குள்ள
போச்சு.
இங்க இருந்து உங்களை பார்த்தோன்னே அங்க போவேன், அவன் இங்கிருந்து கள்ளக்குறிச்சி போவேன்.
இங்கிருந்தாங்க செல்வதற்குள்ளாகவே
ஆமா,
ஆ ஆமா.
அவனுடைய இறந்த பிரதமப்பட்டது.
ஏன்னா ஊருக்காரங்க பார்த்தாங்க, நான் புதுசா வந்து இங்க கெட்டிக்காரன் ஆடுறானே, செத்துட்டானே அப்படின்னு ஊர்ல பொதுமக்கள் ஒன்றாக கூடி விசேஷத்துக்கு போட்ட வரியை விட
இறந்த உடனே ஆறானே எத்துட்டானே கூடி வரிய விட்டு
ஆ
இன்னும் 1000 ரூபாய் சேர்த்து வரி போட்டு
சேர்த்து போட்டு
ஆ
பரவாயில்ல, நல்ல ஊருங்க, நல்ல குணம், பரவாயில்ல. அப்ப ஒண்ணு ஒரு ஈமச்சடங்கு செய்யணும்னு சொல்லிட்டு சுத்தமா கட்டை மேல கட்ட வச்சு சொல்லண்டா.
அவனுக்கு ஒரு ஈமக்கடன் செய்ய வேண்டும் என்று கட்ட மேல கட்ட வைத்து
புறம்போக்கு
யாரு பரம்போக்கு? யார்
மகாராஜா, புறம்போக்கு மரம்.
பரம்போக்கு புளியா மாறுறோம்.
ஆ
அதுக்குதானே அப்பே சொன்ன அவனை வீட்டுக்கு கூட்டு போகாத, நீ இருக்கிற இடம் தெரிஞ்சிருந்தேன்.
யாரு பரம்போக்கு?
யாரு புறம்போக்கு இல்ல
யார் பரம்போக்கு? என் மகன் திரும்பி யாரு பரம்போக்கு?
மகாராஜா பரவாயில்ல.
மகாராஜா, இதை நெஞ்சில பிடிக்கூடாது.
இதை நெஞ்சில
ஏன் அப்புறம் எங்க முடியும்?
எங்க புடிச்சிட்டு போறான் விட்டு காரிட்டு போ அறியாப்பில்ல.
ஏய், கட்டமலாட்ட வைத்து
ஆமா, சுத்தமா எரிச்சிட்டாங்க.
அவன் மேல அவன் கட்ட வச்சு.
ஏய், அப்படி இருக்கிறதாலும் அது இடத்துல இருக்கும்.
சாம்பல் இருக்கும்.
ஒரு இப்படி சம்பளம் கொண்டு வந்தால் அவனுக்கு மக்கள் செய்வேன்.
இரு வரேன், நான் போய் கூட்டிட்டு வரேன். டே முனியா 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 முனியா
சொல்லு மாமா, சொல்லு மச்சான், சொல்லு மாமா, சொல்லு மச்சான்.
முனியா முனியா முனியா.
ஏன் சொல்றா சுனியா?
அதுக்கு மேலே ஆட்டம் ஏன்னா நீ வாங்குறது பூரா நாங்க வாங்குறோமே. டாய், எரிச்ச இடத்துல என்ன இருக்கும்?
எரிச்ச இடத்துல நெருப்பு இருக்கும்,
நெருப்பாக இருக்கும். சரி சரி, அது கணிஞ்சா என்ன இருக்கும்?
சாப்பிடுடா.
சாம்பல் இருக்கும்.
அதை ஒரு பிடி அள்ளிட்டு வர சொல்றான்.
சாம்பலை காட்டா மகாராஜா மகாராஜா நேரத்தோட வந்த மழையில கேட்க மழை பேஞ்சு, கேட்க மழை பேஞ்சு காலில் வந்து கும்பிடுவாரு.
ஆஹா ஆஹா, ஆமா. என்னது இது சொன்னா அடிக்காம இருப்பானா? அவனால
கேட்க மழை பேஞ்சு
ஏய் 2000 2000 கொடுக்குறான் அப்படின்னு அடிக்கிறான்.
மேற்க வெள்ளத்துல கொடுத்துன்னு சொல்லு போ.
ஆஹா, தேவையா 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 தேவையா.
ஏ பையனை தூங்கலாமா?
அதாவது என்னுடைய அறிவுக்காக வேலை செஞ்சான். ஒரு சாட்டியால வாங்கினான். நல்ல தெவிடியா பையன் வார்த்தையை கேட்டு நான் வந்தேன், ரெண்டு சாட்டியால வாங்கினேன். என்னதான் அடிக்கிறிய? சட்டையை மச்சான் சட்டை அடிச்சு வரீங்க. அதே பழகிறாங்க.
இதெல்லாம் அடிக்காத என்ன பண்ணுவாங்க?
வா வீமமா கந்தராஜா மன்னவன் நில்லு.
இங்க நிக்கிறேன்.
மகாராஜா என்ன மறந்து போயிட்டு இருங்க.
என்ன என்னத்தை மந்திரம்?
இருங்க இருங்க இருங்க.
என்ன என்ன
வந்துட்டு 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 வந்துட்டு.
அப்படி ஏறிப்போ, அப்படி ஏறிப்போ,
ஆ நீ
எங்க
ஏறி போட்ட போ, ஏறி போக பாரு போ.
ஏறிப்போ.
கிழக்க மழை பெஞ்சு மேற்கு போன வெள்ளத்துல பூடுத்துங்க.
கம்மி வெஞ்சு. எங்க இருக்கிற பூமியில எங்கன்னா கிழக்காம பெஞ்சு மேற்க வெள்ளம் போமா?
ஆமா,
போகாதே.
நான் கேட்கறவன் தான் முட்டாளா, அங்க இருக்கும் முட்டாளா?
இதுக்கு அவனே போடக்கூடாது. நீங்க மகாராஜா தப்பா கேளுங்க. பள்ள மேடாகவும் மேடு பள்ளமாகவும் முடியாத அடிச்சுட்டு போடுது.
பள்ளமேடாகவும் மேடு பள்ளமாகவும்
ஆமா ஆமா மகாராஜா,
இருந்த காலம் அடிச்சு போச்சான். அது அடித்து போயிருந்தாலும் அந்த அடித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அங்க சிறிதளவு நீராக இருக்கும்.
கொட்டை கொட்டையா நிற்கும்.
நீரை கொண்டு வந்தால் நான் கங்கையிலே கரைத்து அவனுக்கு விமோசனம் அடைய செய்வேன்.
ஆஹா, ஆமா, பரவாயில்ல. நீ கெங்கையில கலப்பியோ இல்ல அதில் கலப்பியோ? மகாராஜா நான் போயிட்டு டேய் டேய் முனியா, பரவாயில்ல.
சொல்லுங்க மகாராஜ்.
டேய், அதை இருக்கக்கூடிய அடிச்சுட்டு போயிட்டு ஒரு சொம்பு ஜலம் பண்ணிட்டு சொல்றான்.
ஓ ஆ சலம் கேட்டா
உன்னை உடம்பு விட்டான் உடம்பு விட்டான்.
ஏன் இன்னைக்கு உனக்கு நடப்பா?
ஆமா, இன்னைக்கு நடப்பு இன்னும் செத்த நேரத்துல உனக்கு கருமாதி நடக்க போகுது.
இப்ப என்ன சொன்னார்?
ஓ
இப்ப என்ன சொன்னார்?
ஒரு சொம்பு கொண்டு வர சொன்னான்.
ஒரு சொம்பு.
ஒரு சும்மா ஜலம்.
ஆமா, ஆ சொல்லு சொல்லு.
ஐயா மகாராஜ் மகாராஜ், நான் சொல்ற மாதிரி சொல்லு. காட்சி மாசத்து வெயில் நான் சொல்ற மாதிரி சொல்ல அடிக்க மாட்டாருங்க.
கார்த்தி மாசம் வெயில ஊரை ஓடு பூரா ஓய்வுன்னு சொன்னா கார்த்தி மாசத்துல இன்னமும் செத்த சொல்லல. கேட்டா கார்த்தி மாசம் வெயிலா?
காட்சி மாசத்து வெயில் அப்படியே சிவுனி பிசின்னு சொல்லு போ.
வெயில்ல இத சொன்னா அடிக்க மாட்டானே.
ஐயோ விழுந்து கும்பிடுவார்.
மகாராஜா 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 மகாராஜா, அளந்து வச்சதெல்லாம் ஆகி போச்சு.
என்னடா என்ன
மாமா இப்படி வா என்கிட்ட.
இரு இரு
என்ன சொல்லு பாப்போம்.
உங்களுக்கு ரெண்டு பேரும் என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏண்டா ஏய்
எங்க
வயிற்று பிடிச்சி ரெண்டு பேத்துக்கும்.
இரு இரு.
யார் ரெண்டு பேரு?
ஏன் உங்க அண்ணா இருடா இருடா இருடா.
என் தம்பி என்ன பித்தா இல்ல, அவன் கேட்கிற வார்த்தை பார்த்தா.
ஏய் நீங்க அண்ணாந்து ஊமிக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டான்.
யாரு?
அப்ப நீ கேட்கிற வார்த்தை பார்த்தா என் தம்பி என்ன பித்தங்களுக்கு புள்ளியா தங்குது?
ஏய்
நான் இல்லைங்க.
ஒரு பைத்தியம், ரெண்டு பைத்தியம்.
அதனால அவரை என்னமோ சொன்னா, ஏடா சொன்னதே முடியா?
எங்க இருக்குது?
ஏடா சொன்ன?
காய்ச்சி மாச்சு வெயில்ல.
எனக்கு தெரியும் போடா. மகாராஜா, காத்து மாசத்து வெயில்ல அப்படி சிவனி தீச்சிங்க.
காட்டி மாத வெளியிலே
ஐயா தண்ணி தண்ணி தீச்சு.
இங்க அங்க போரு, அங்க இங்க வரு, இல்ல சொல்லக்கூடிய ஆள் யார் எனக்கு?
ஆமா, ஐயா போயிட்டு வாங்க.
மகாராஜா, எங்க வாத்தியார் அடிச்சா அப்படியே சப்பு சப்புன்னு சப்பிடுவாரு.
ஏன்னா ஒரு வாத்தியாருக்கு அந்த வேலையா நகமையா?
ஆமா, நான் ஊமி ஊமி. டேய், தப்பு சப்பு சப்பறது கிடையாது. அப்ப அப்படின்னு அப்பிடுவான்.
ஓ, அப்ப அப்படி
திக்குவாய் கம்மியா
அந்த வேலை கூட செய்வோம் மாமா. உன் தம்பி
ஏய் ஏ முனியா, என்னமா அங்க இருந்து அங்க போற, அங்க இருந்து இங்க வர, இதெல்லாம் என்ன ஆன காரணம்?
ஓ, அங்க போற, அதெல்லாம் நான் சொல்ல மகாராஜா, பூரா செத்தவனாதான் சொல்றேன்னு சொல்லிட்டு போடு. போ.
இவன் சொன்ன அடிக்க மாட்டானே.
என் கரங்க குடிச்சா கால் வந்து கூப்பிடாங்க போ.
ஆஹா, டேய், நாலு நாள் வந்து தண்ணிக்கு தீர்த்துருவான், கவலைப்படாத.
ஐயோ, அப்படி செத்தா ஒண்ணும் பண்ண முடியாது சாமி.
மகாராஜா, இது பூரா நான் சொல்லல, இது பூரா செத்தவனே தானே சொல்றான்.
என்ன
ஆமா,
செத்தவன் சொல்லுவானா? செத்தவன் சொல்லுவானா?
நான் சொல்ல மண்ணா, நான் சொல்ல.
செத்தவன் சொல்லுவானா? சொல்லு.
இப்ப நினைக்கிறான், ஏன்டா சித்தாம்பரிக்கு பொண்ணு கொடுத்தோம்
அதை கட்ட ஒரு அடி அடி.
அப்படின்னு அவன் நினைக்கிறான்.
மூணே கண்டனம் வந்த எங்கடா இருக்கிற வந்துச்சேன்னா
எல்லாம் ஒரே குடும்பத்தை இருந்தா அப்படிதான். ஏ சொந்தக்காரி, அது பத்துதான்.
ஏய்!
வரேன்.